மாதம் பத்து லட்சம் பராமரிப்பு தொகை வேண்டும் கிரிக்கெட் வீரர் சமியிடம் கேட்கும் மனைவி. தற்போது அவர் கொடுக்கும் நான்கு லட்சம் போதாது என நீதிமன்றத்தில் வாதம். பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஹசின் ஜஹான் என்பவரை திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ஐரா என பெயர் வைத்தனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஷமி மீது ஹசின் ஜஹான் காவல் நிலையத்தில் குடும்ப வன்முறை புகார் ஒன்றை அளித்தார். மேலும் ஷமிக்கு வேறு பல திருமணமான பெண்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் அவர்களின் குழந்தைகளின் கல்வி கட்டணம் முதல் வணிக வகுப்பு விமான கட்டணம் வரை ஷமிதான் செலவு செய்கிறார் என குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையிலும் இருவரும் விவாகரத்து பெற்ற நிலையில் பராமரிப்பு தொகை வழங்குவதில் தொடர்ந்து மோதல் இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஷமியின் மனைவி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் தனக்கு மாத பராமரிப்பு தொகையாக ஏழு லட்சம் ரூபாயும் தனது மகளுக்கு மூன்று லட்சம் ரூபாயும் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஷமி தற்போது வருடத்திற்கு நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரை சம்பாதிக்கும் நிலையில் தனக்கு மாதம் பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பது அவருக்கு சிரமமான ஒன்றாக இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது மனுவில் ஷமியின் சொகுசு பங்களாக்கள், கார்கள் உள்ளிட்ட சொத்துக்களின் பட்டியலையும் அளித்துள்ளார். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தனக்கும் தனது மகளுக்கும் சேர்த்து நான்கு லட்சம் ரூபாய் பராமரிப்பு தொகை வழங்க உத்தரவிட்ட நிலையில் தற்போது விலைவாசி அதிகரித்துள்ளதால் தனக்கு வழங்கப்பட்டு வரும் நான்கு லட்சத்தை பத்து லட்சமாக உயர்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இதுகுறித்து ஷமி விளக்கம் அளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது சமூக வலைதளங்களில் கலவையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் ஆண்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுவதாக சில நெட்டிசன்களும் ஷமியின் மனைவி கேட்பதில் தவறில்லை என சில மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.